அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், அல்லாஹும்ம ரெண்டுக்கும் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், யா என்பது ஹர்ஃபு நிதா இன், அது அழைப்புக்குரிய ஒரு ஹர்ஃப், அழைக்கக்கூடிய ஒரு எழுத்து. மபனியின் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது அது மபனியாக இருக்கிறது, கட்டமைக்கப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை லஃபுலுல் ஜலாலா, மகத்துவம் மிக்க அது ஒரு வார்த்தை. முனாதன் மபனியுன் அல தம்மி ஃபி மஹல்லி நசபின், நசபுடைய இடத்தில் லம்மின் மீது கட்டமைக்கப்பட்ட அழைக்கப்படும் ஒரு வார்த்தை. என்ன சொல்றாங்க? யா என்பது அழைக்கக்கூடிய அது ஹர்ஃபு, அல்லாஹ் என்பது அழைக்கப்படக்கூடிய வார்த்தை, அது ஜலாலத்துடைய லஃப்லு. அல்லாஹ்வுக்கு பின்னாடி இலாஃபத் என்பது வராதுன்றாங்க. முனாதா அலமுன் முஃப்ரதுன் யுத்கர் வஹதா, அந்த அல்லாஹ் என்பது தனித்து அது ஒரு மகத்துவம் நிறைந்த பெயரா இருப்பதனால அது இலாஃபத் இல்லாம தனிப்பட்டு தான் சொல்லணும். பின்னாடி அப்படி சேர்க்கணும்னா சிஃபத்து மாதிரி வேணா சேர்த்துக்கலாம். யா அல்லாஹுர் ரஹ்மான், கருணையாளனான அல்லாஹுவே, யா அல்லாஹுர் ரஹீம் அப்படின்னு வேணா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹும்ம, அல்லாஹும்ம என்பது அல்லாஹ் என்பது லஃபுலுல் ஜலாலா, அது கண்ணியம் நிறைந்த ஒரு வார்த்தை. முனாதன் மபனியுன் அல தம்மி ஃபி மஹல்லி நசபின், நசபுடைய இடத்தில் லம்மின் மீது கட்டமைக்கப்பட்ட மபனியாக்கப்பட்ட அது ஒரு அழைக்கப்படும் வார்த்தை. அல் மீமுல் முஷத்ததா, பின்னாடி வரக்கூடிய அந்த சத்து செய்யப்பட்ட மீம் என்பது ஐவலுன் அன் யா அன் நிதா இல் மஹதூஃபா, போக்கப்பட்ட நிதாவுடைய யா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பகரமா கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன அல்லாஹுவேன்னு கூப்பிடுறோமே அப்படின்னு கேட்டா முன்னாடி யான்னு ஒரு எழுத்து இருக்குது, அதை போக்கிட்டு அந்த யாவுக்கு பதிலா சத்து செய்யப்பட்ட அந்த சத்து செய்யப்பட்ட மீமை கொண்டு வந்திருக்காங்க. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.